சமாதானம் தரும் பைபிள் ஏழு வசனங்கள். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதிமூணு. நீங்கள் எந்த காரியத்தில் பயந்திருக்கிறீங்களோ அந்த காரியத்தை முற்றிலுமாக ஆண்டவர் நீக்கி உங்களுக்கு அவர் துணையாய் இருப்பார். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஏழு. உங்களுக்கு தீங்காய் காணப்படுகிற எல்லாவற்றிற்கும் கர்த்தர் விலக்கி காப்பார். இம்மட்டும் கைவிடாத தேவன் இனியும் கைவிட மாட்டார். ஏசாயா நாற்பத்தாறு நாலு. கர்த்தர் ஒருபோதும் உங்களை கைவிடவே மாட்டார். இம்மட்டும் பாதுகாத்தவர் இனிமேலும் காப்பார். நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன். எரேமியா முப்பத்தி மூன்று மூன்று. அறியாத காரியங்களை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு அறிவிக்கப் போகிறார். கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடாது. யோபு நாற்பத்தி இரண்டு இரண்டு. ஆண்டவர் உங்களுக்கு செய்ய போகிற காரியத்தில் ஒன்றுமே தடைபடாது. இந்த வார்த்தையை விசுவாசியுங்கள். உங்கள் குறைவையெல்லாம் இயேசு நிறைவாக்குவார். பிலிப்பியர் நான்கு பத்தொன்பது. உங்களுக்கு குறைவாய் காணப்படுகிற எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவாக்கி உங்களை நிச்சயமாகவே கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உன் இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு அருள் செய்வார். சங்கீதம் முப்பத்தி ஏழு நாலு. உங்க இருதயத்தில் என்னென்ன வேண்டுதல் இருக்கிறதோ அது எல்லாத்தையும் தேவன் உங்களுக்கு அருள் செய்வார். இந்த வசனத்தை, இந்த வார்த்தையை விசுவாசித்தால் நீங்கள் ஆமேன் சொல்லுங்க.